ஹாய் ஒன். ஸோ கொஞ்சம் நாய்ஸியாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, வீடியோ போடுற டைம் ஆயிடுச்சு. ஸோ என்ன அப்படின்னா ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. என்ன அப்படின்னா உங்களுடைய பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும், டுவெல்த்து தமிழ் கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும்னா இப்படி தான் இருக்கும். சார் பப்ளிக் கொஸ்டின் பேப்பர் காட்டி இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறீங்க, அது எப்படிங்க சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பேட்டர்ன் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நான் வந்து என்னெல்லாம் கேட்பா முக்கியமாக நீங்கள் என்னெல்லாம் பார்த்துக்கணும், டீட்டெயிலு, சிறுவினா குருவினா எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் பார்த்துருவோம், அதுக்கப்புறம் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். போன வருஷம் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப ஈஸி தான், எல்லா வருஷமும் ஈஸி தான். புக் பேக்கில் ஒன் மார்க்கில் எவ்வளோ வந்திருக்கு இப்போ பாருங்கள். சாப்ளினின் சாதனை படமான தி கிரேட். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த இது வந்து ஓன் கொஸ்டின். இது எங்கேருந்து நூல்வெளி இருக்கு இல்லையா, உங்களுடைய நூல்வெளியிலேருந்து படிச்சிருக்கணும். ஓகேவா? இது எல்லாமே போன வருஷம் எல்லாமே இந்த மாதிரி கேட்டிருந்தாங்க. ஓகேவா? ஸோ புக்கின் வந்து நிறைய கேட்டிருந்தாங்க போன வருஷம். அது ஒன் மார்க் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருந்து அது மித்தபடி ஈஸி தான். ஸோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நகரம் பற்றிய திட்டை திட்டிய வெள்ளை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா செய்யுள். ஸோ செய் செய்யுள் உரைநடை டூ மார்க்கு. ஸோ எப்படி கேட்குறாங்க, எந்த மாதிரி கேட்குறாங்க பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு நாலு எல்லை நீங்கள் நல்லா படிச்சிங்கனாலே போதும். ஏதோ ஒரு நாலு எல்லை நல்லா படிங்க சார். அஞ்சுங்கிறீங்க நாலுங்கிறீங்க, நாலு எல்லை நீங்கள் வந்து கட்டாயமாக நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. சரிங்களா? நாலு எல்லை டூ மார்க்கு நல்லா படிச்சிங்கனாலே போதும். ஸோ அடுத்தது மயங்கோலி சொற்கள். இது வந்து செவன் டு டூ ஃபோர்டீன். மயங்கோலி சொற்கள் தலை தழை தலை, அதான் சொல்கிறேன். மயங்கோலி சொற்கள் நாலே நாலு அஞ்சு அஞ்சு இதுதான் இருக்குது. ஒரே சென்டென்ஸ் எடுத்து எழுதி எழுதி பார்க்குறக்கு என்ன, அது கண்டிப்பாக வரும். ஏதேனும் ஒன்று பகுபத உறுப்பிலக்கணம். பகு பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா ஈந்த பேசுவார். ஸோ பகுபத உறுப்பிலக்கணம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஈஸி. இது வந்து நான் டிப்ஸோடு நான் வந்து ஒரு வீடியோவில் நான் போடுறேன். சரிங்களா? கண்டிப்பாக போடுவேன். நிறைய பேர் அதில் புணர்ச்சி விதி வந்து பார்த்திங்கன்னா அட்லீஸ்ட் ஈறுபோதல், இனமிகள், இது இந்த வர்ற இதாவது பாருங்கள், அருங்காமை, செந்தமிழ், வெண்கதிர், இது மட்டுமாவது பாருங்கள், வெம்மை கூட்டல் கதிர், இந்த புணர்ச்சி விதியாவது ஒழுக்கமாக பாருங்கள், கண்டிப்பாக ஒன்று எழுதிடலாம். கலைச்சொற்கள் வந்தால் லக்கு. ஸோ அதுக்கடுத்தது ஒரு பிக்சர் இந்த புக் பேக். இது வல்லினமை எட்டு எழுதுக. நான் அதுதான் சொல்கிறேன், இதெல்லாம் புக் பேக்கு. நீங்கள் எதை பேச்சு வழக்கே எழுத்து வழக்காக மாற்று இருக்கா? அஞ்சு தான் இருக்குது. சொல்லை பிரித்து சேர்த்து எழுது இருக்கா? தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு பிழை நீக்கி எழுதுக. ஸோ பிழை நீக்கி எழுதுக, அதுவும் புக் பேக் தான். நான் என்ன சொல்கிறேன், ஈஸியாக தான் வரும், நீங்கள் தான் காம்ப்ளிகேட் பண்ணிங்க. அந்த செவன் டு ஃபோர்டீன் யாருமே படிக்கிறதில்ல, படிச்சுக்கோங்க. ஸோ இப்போ சிறுவினாக்கு வந்துட்டோம். சிறுவினா வந்து நாலு கொடுத்து ரெண்டு, இதுலேயும் நாலு கொடுத்து ரெண்டு.
ஸோ சிம்பிள், நாலு இயலில் நீங்கள் படிச்சீங்கன்னா எழுதிடலாம். ஆனால் ஃபுல்லாக படிக்கணும். இல்லைன்னா நம்ம நம்ம கொடுக்க போகிற கொஸ்டின், நான் சிறுவினாக்குன்னு கொடுக்கல, கொடுக்க போகிற கொஸ்டின்ஸை ஒழுக்கமாக படிங்க. ஆனால் பாருங்கள், ராமலிங்க அடிகள் இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட். வாடை காலத்து கோவலர்கள், பாண்டியனின் சங்க காலம், அதிசய மலரின் பூச்செடி, இதெல்லாமே ஈஸி தான். சங்கப்பாடல் ஒளிக்கோலம், நீங்கள் ஆசிரியர்னால், மயிலி சீனி வெங்கடசாமி, தாய்வழி குடும்பம். நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து முக்கியமான சிறுவினா வந்து என்ன ஃபஸ்ட் இயல் ஃபஸ்ட் இயல் சிறுவினா நல்லா படிச்சுக்கோங்க. எட்டாவது இயல் சிறுவினா நல்லா படிச்சுக்கோங்க. குடும்பம் லெசன் இருக்குல்ல, அந்த லெசனில் இருக்க சிறுவினா நல்லா படிச்சுக்கோங்க. அண்ட் செலக்டிவாக வேறு ஏதாவது லெசன் எடுத்து நல்லா படிச்சுக்கோங்க. நாலு லெசனோட சிறுவினா ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் முக்கியமாக பேரிடர் வேளாண்மை, சரிங்களா? பேரிடர் வேளாண்மை, இன்னொரு வேளாண்மை கொஷின் இருக்குது. ஸோ அது நிர்வாக வேளாண்மை நினைக்கிறேன் அது. அண்ட் பேரிடர் வேளாண்மை, இது ரெண்டுமே ராமலிங்க அடிகள். ஸோ இந்த கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப எங்கோலோ நீர், இந்த கொஷின்ஸ் எல்லாம் ரொம்ப முக்கியமாக வருது. அந்த கடைசி இயலில் கண்டிப்பாக ஏதோ ஒன்று வந்துடும். கடைசி இயலில் மூணு கொஷின் இருக்குமா சிறுவினா, எது வேணாலும் வரும். ஸோ இந் இதெல்லாம் வந்து ரொம்ப குடும்பம் லெசனில் வந்து குடும்பத்தை பற்றி இருக்கும். ஜடாயுன்னு ஒரு கொஷின் கம்பராமாயணம் நினைக்கிறேன். ஸோ இதெல்லாமே சிறுவினா முக்கியம். சார் இப்படி இப்படி சொல்கிறதுக்கு நீங்கள் இம்பார்ட்டன்ட் போடல சார், நான் காலையில் போட்டுறேன் டக்குன்னு. பட் இதெல்லாமே நீங்கள் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா போதும். நான் எந்த அளவுக்கு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன். த்ரீ இன்ட்டு ஃபோர் டுவெல் இதில் அணி நான் கொடுத்தாச்சு. மெட்டீரியல் மினி மெட்டீரியல் கொடுத்தனா மினி மெட்டீரியல் அந்த இது வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். அதில் ஏகதேசி உருவகணி, பொருள் வேற்றுமை அணி, ஊமை அணி, ஊமை தொழிலணி, நிரல் நிறை அணி, இந்த மாதிரி அணியெல்லாம் இருக்குது. கொஞ்சம் நல்லா படிச்சிங்கன்னா ஒரு அணி எழுதிடலாம். இல்லை அணி வேண்டாம், நான் ஏதோ மூணு தானே எழுதணும், அஞ்சு கொடுப்பாங்க, ஏதோ மூணு நயம்பாடல் எழுதிடுங்க. அஞ்சு மேட்டர் இருக்கணும். மைய கருத்து, திரண்ட கருத்து, ரொம்ப ஈஸி, அது ஓனாவே எழுதிக்கலாம். மூணு நயம் சொல்லுவீங்களா? எதுகை, மோனை, சந்தநயம், அதுக்கப்புறம் இயல்பு ஏதாவது சொல்லுவீங்க இல்லையா? சந்தம் சொல்லிடுங்க, சுவை சொல்லிடுங்க, அதுக்கப்புறம் முடிவுரை. இந்த மாதிரிலாம் சொன்னால் தான் அவங்க ஃபுல் மார்க் போடுவாங்கப்பா. பின்வரும் பழமொழியை வாழ்க்கை நிகழ்வு, இதெல்லாம் கேட்டால் லக்கு கண்டிப்பாக இது கேட்பாங்க. கதை மாதிரி எழுதி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு டெஃபினிஷன் எழுதுனா டெஃபினிஷனுக்கு மார்க்கு, ஃபஸ்ட்டு அந்த பழமொழி என்ன நெரேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மார்க்கு. அடுத்தது வெண்பாவிற்கான இலக்கணம் யாது? இலக்கணம் கொஸ்டின் ஆன்சர் அல்லது திணை. நான் என்ன சொன்னேன், திணை நமக்கு எவ்வளோ இருக்குது? பாடாந்திணை, வாகை திணை, ஒரு மூணு திணை, ரெண்டு திணை தான் இருக்குது. துறையில் மூணு இருக்குது. திணைத்துறையை நல்லா படிங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, ஏதோ ஒரு மூணு எழுதணுமா, நயம்பரடர் எழுதிக்கோங்க. அப்புறம் பழமொழி அது ரெண்டு படிக்க மாட்டேன், தமிழாக்கம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் திணைத்துறை பார்த்துக்கோங்க. இல்லைன்னா அணி பார்த்துக்கோங்க. ஏதோ மூணு தான் எழுத போகிறேன். ஸோ இதெல்லாம் ரொம்ப முக்கியம். அண்ட் பேராகிராஃப் கொடுத்து, ஐ மீன் ஃப்ளோ சார்ட் கொடுத்து பேராகிராஃபாக எழுதுறது வந்து நம்ம இதில் இருக்குது, புக்கில் இருக்குது. அது பேஜ் நம்பரோட நாளைக்கு சொல்கிறேன். தமிழாக்கம் தருக பாருங்கள், தமிழாக்கம் தருக கேட்டிருக்காங்களா, அதுதான் சொல்கிறேன்.
சரி, இது வேண்டாம். Part four six into three eighteen தெரியுதா உங்களுக்கு? கவிதையின் நடையை கட்டமைப்புக்கு அழகி அழகியல் கூறுகள் அழகியல் கூறுகளை எடுத்து காட்டுக. ஸோ இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். திருக்குறள் ஒன்று வந்துருச்சா? திருக்குறள் ஒரு வாழ்வியல் அப்படிங்கிறாங்க. அப்போ திருக்குறள் நாலு இருக்குது, நாலு டீட்டெயிலும் நல்லா படிங்க. அதே மாதிரி நெகிழி வந்துருச்சா? மயிலர் ஒரு கடைசி இயலில் வந்துருச்சு பாருங்கள். நான் என்ன சொன்னேன்? டீட்டெயில் நெடுவினா. ஓகே, ஃபஸ்ட்டு லெசன் ஃபஸ்ட்டு இயல், எட்டாவது இயல் குடும்பம் இயல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா I think நாலாவது இயல் நினைக்கிறேன். அந்த நிர்வாக வேளாண்மை வரும். அந்த அந்த இயலும் கொஞ்சம் நல்லா வந்து பாருங்கள். ஓகேவா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. பட் அந்த இயலில் நீங்கள் நெடுவினா படிச்சிங்கனாலே போதும். மோஸ்ட்லி இம்பார்ட்டன்ட் தான் கேட்பாங்க. இங்கே பாருங்கள், கோடைமலை, பாரதியின் கடிதம். ஸோ இந்த மாதிரி லாஸ்ட்டு இயலோடது கண்டிப்பாக ஒன்று வந்துடும். இப்போ பாரதியின் கடிதம் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த வருஷம் நம்ம வந்து மகா நடிகர் எதிர்பார்க்கலாம். உரிமை தாகம், குடும்பம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் லெசனில் பாரதியின் கடிதம், சுராதா. ரொம்ப முக்கியமான கொஷின்ஸ் எல்லாம் இருக்குது. நிர்வாக வேளாண்மை, இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ பார்த்துக்கோங்க. பகுதி அஞ்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் கொஷின், தெய்வமணி மாலை. அதாவது நமக்கு வந்து பாடல் தெய்வமணி மாலை போன டைம் வந்திருக்கு. இதில் வெற்றி பெற முன்ன முந்தின வருஷம் வந்தது. நீங்கள் என்ன பண்ணுங்க, தண்டி அலங்காரம் பிடிச்சிக்கோங்க. தெய்வமணி மாலை, இதில் வெற்றி பெற, சிலப்பதிகாரம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரச்சனை யாத்ரிகம். இந்த பாடல் எல்லாமே நீங்கள் மஸ்ட்டு நீங்கள் படிச்சிருக்கணும். நாளைக்கு நான் சொல்கிறேன், இந்த அஞ்சுக்கு படிச்சிருங்க. குறள் வந்து நீங்கள் எல்லாமே படிச்சு தான் ஆகணும். சரிங்களா? ஆ சரி, ஓகே. நீட்டாக எழுதுங்க, நீட்டாக ப்ரெசென்ட் பண்ணுங்கள். இப்படி தான் கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம நம்ம தான் சொதப்பிடுவோம். ஒன் மார்க் ஒன் மார்க் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புக்கின்ல அந்த கண்டென்ட் டூ you know மாதிரி இருக்குல்ல, சரிங்களா? அதில் படிச்சிருங்க. அண்ட் புக் பேக்கில் இருக்க ஒன் மார்க்ஸ் நல்லா தரவு பண்ணுங்கள். ஸோ நீங்கள் செலக்ட் பண்ணி படிக்கிறதா நாளைக்கு உங்களுக்கு தெளிவாக நான் வந்து நெடுவினா சிறுவினா மட்டும் போடுறேன். குருவினா வந்து நான் சொல்லிடுறேன் எந்த இயலில் படிக்கணும் அப்படின்னு. Thank you.